ஆத்மாக்கள் உதவி பண்ணுமா?
கண்டிப்பா பண்ணும்.
ஆக்சிடென்ட் ஆகி இறக்குறது வேற விஷயம். ஆனா மனமுடைஞ்சு தற்கொலை பண்ணிக்குவாங்கல்ல, அந்த தற்கொலைக்கு யாரோ ஒருத்தர் காரணமா இருக்காங்கன்னு வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
அந்த ஆத்மா வந்து தற்கொலை பண்ணிடுச்சு. அப்ப அதோட அந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் சார்?
ஆக்சிடென்ட் நடந்துட்டு என் மேல தப்பே இல்லை, ஆக்சிடென்ட் பண்ண காரணமா இருக்க அவனை போய் பழி வாங்குமா?
ம். இந்த தற்கொலை இல்லை இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்ல ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி ரோட் டெத் ஆச்சுன்னா அது வந்து பிறப்பெடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுன்றாங்க.
ம் ம் பிறப்பு இறப்ப முடிவு பண்றது அதோட அதோட கர்ம வினைகளை பொறுத்து தான் இருக்கு.
இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அவங்களுடைய நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த நம்பிக்கையை நான் உடைக்கணும்னு ஆசைப்படலை. உண்மையை பார்க்கும்போது அப்படி நடக்கிறது வாய்ப்பு இல்லை. குழந்தையாக இருந்து இறக்கக்கூடிய ஆத்மா வந்து ரிஷிகளாகவோ, இந்த இயற்கையோட நீதி இறைவன் என்ன சொல்றான்னா, உன் சரீரத்துல இருந்து நீ விடுதலை அடையணும்னா
ஆக்சிடென்ட் ஆகி இறக்குறது வேற விஷயம். ஆனா மனமுடைஞ்சு தற்கொலை பண்ணிக்குவாங்கல்ல, அந்த தற்கொலைக்கு யாரோ ஒருத்தர் காரணமா இருக்காங்கன்னு வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
அந்த ஆத்மா வந்து தற்கொலை பண்ணிடுச்சு. அப்ப அதோட அந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் சார்?
அதாவது நீங்க மொத கேள்வி கேட்டதும் ரெண்டாவது கேள்வி கேட்டதும் நீங்க கேட்க வர்றது என்ன தெரியுமா கேக்குறீங்க?
ம்.
ஆக்சிடென்ட் நடந்துட்டு என் மேல தப்பே இல்லை, ஆக்சிடென்ட் பண்ண காரணமா இருக்க அவனை போய் பழி வாங்குமா?
ம்.
இல்லைன்னா இப்ப தற்கொலை பண்ணி போயிடுச்சு, தற்கொலை பண்றதுக்கு காரணமா ஒருத்தர் இருந்திருப்பான், இப்ப வந்து கடன் கொடுத்துருப்பான், கடனை வசூல் பண்றதுன்னு டெய்லி டார்ச்சர் பண்ணுவான், இவங்க உடனடியாக தற்கொலை பண்ணிக்குவாங்க, தற்கொலை பண்ண உடனே அவனை போய் பழி வாங்குமா?
ம். ம். ஆமா, அது உண்மை.
அந்த ஆக்ரோஷமா இருக்குமா?
ஆனாலும் அந்த ஆத்மா கூடியது ரெண்டுக்கு மாறுமா, ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா?
ஐயா நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, ஒரு மனிதனோட ஃபீலிங் என்ன இருக்குங்கிறத அளவுகோல் நம்மளால பண்ண முடியாது.
ம்.
ஒரு மனிதன் முன்னாடி ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா, காய்கறி நிறைய போட்ட சமையலை சமைச்சு வைக்கிறீங்க, அவனுக்கு காய்கறியே பிடிக்காது, அவனுக்கு வந்து மாமிசங்கள் தான் பிடிக்கும் அப்படின்னா இந்த காய்கறி அவன் எட்டி பார்ப்பானான்னு கேட்டா பார்க்க மாட்டான்.
ம். பார்க்க மாட்டேன்.
அப்போ அவன் முன்னாடி என்ன வைக்கணும்?
மாமிச உணவு தான்.
மாமிச உணவு. அப்போ மனிதன் தானே ரெண்டும், ரெண்டு பேருக்கும் உணர்வுகள் ஒரே மாதிரி தான் இருக்குமான்னு கேட்டா மனிதனுக்கு மனிதன் அந்த உணர்வுகள் மாறுபடுது, அந்த உணர்வுகளோட அளவும் வேறையா இருக்கு. நீங்க வந்து தற்கொலை பண்ண உடைய ஆத்மாவும் ஆக்சிடென்ட் ஆன ஆத்மாவும் இவங்கெல்லாம் ஒரே மாதிரியா இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதே மாதிரி ஒரு இடத்துல தற்கொலை பண்ண ஆத்மா மாதிரி இன்னொரு இடத்துல தற்கொலை பண்ண ஆத்மா இரண்டு மனநிலையும் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அவர்களுக்கு ஏத்த மாதிரி சூழல்கள் மாறும்.
ம்.
நீங்க வந்து ஒப்பிட்டு ஒரே மாதிரி பள்ளிக்கூடத்துல வந்து நடந்து போகும்போது எல்லாத்தையும் பிரேயர்ல நிற்கும் போது ஒரே மாதிரி நின்னுங்கன்னு சொல்ற மாதிரி நீங்க இந்த உணர்வுகள்லாம் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேக்குறீங்க. அது உணர்வுகள் எல்லா ஆத்மாக்கும் ஒரே சம்பவம் நடந்திருக்கும், ஒரே ஒரே பைக்ல போயிட்டு இருப்பாங்க, ரெண்டு பேர் இறந்துருப்பாங்க ஆக்சிடென்ட் இல்ல, ரெண்டு பேருக்கும் வேற வேறையா இருக்கும்,
ம். ஆமா, பின்னாடி உட்காந்தாலும் தெரியாது என்ன நினைச்சது தெரியாது.
என்ன நடந்துச்சு தெரியாது, அவனுடைய குடும்ப பின்புலம் நம்மளுக்கு தெரியாது, முன்னாடி இருக்கிறவனுடைய பின்புலம் நம்மளுக்கு தெரியாது.
ஆ.
அப்போ இங்க உணர்வுகள் வந்து நம்ம அளவுகோல் பண்ண முடியாது. எல்லாத்துக்குமே சரீரத்தோடைய வேல்யூ தெரியும், விடுவதனால எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிக்கணும். நம்ம விட்டு நம்ம தனியா இருந்து என்ன பண்ண போறோம்? இப்ப பத்து நிமிஷம் நம்ம வந்து தனியா இருந்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு வெறுமை ஏற்படுது.
ம். ம்.
அப்ப சரீரத்துல இருந்து நம்ம வெளியே வந்து நிற்கும் போது எவ்வளவு ஒரு வெறுமை ஏற்படும்.
ம்.
அப்போ ஆத்மாக்கு ஏற்றாற் போல அந்த உணர்வுகள் இருக்கதான் செய்யும்.
நான் படிச்ச விஷயங்கள், நான் கேட்ட விஷயங்களையோ இல்லை எனக்கு தெரிஞ்ச அறிவுல சிற்றறிவில் அறிஞ்ச விஷயத்துலையோ இயற்கையா ஒரு மரணம் நடக்குது அப்படிங்கிறப்ப அவங்களுடைய பிறப்பு சில காலத்துல வந்துடும்.
ம். ம்.
இந்த தற்கொலை இல்லை இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்ல ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி ரோட் டெத் ஆச்சுன்னா அது வந்து பிறப்பெடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுன்றாங்க.
ம். ம்.
இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதாவது மனிதனுடைய மூளையை கொண்டு நீங்க ஆத்மாவுடைய பயணத்தை முடிவு செய்றீங்க. அதாவது தற்கொலை செஞ்சு கொண்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு பிறப்பெடுக்கிறதுக்கு காலதாமதமாகும்.
அந்த அந்த ஆத்மா வந்து பித்ருலோகத்துக்கு போறதுக்கே ரொம்ப நாள் ஆகும் அப்படின்றாங்க.
இல்ல, இது அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆக்ரோஷமா ஒரு ஆத்மா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, தற்கொலை செய்து கொண்ட ஆத்மாவா இருக்கலாம், இல்லைன்னா ஆக்சிடென்ட்ல இறந்து போன ஆத்மாவா இருக்கலாம்னா பொதுவா அது ஆக்ரோஷமா தான் இருக்கும். ஏன்னா தனக்கு இப்படி ஒண்ணு நடந்து போச்சு, அதனால அது கண்டிப்பா ஆக்ரோஷமா இருக்க தான் செய்யும். ஆனா அதோடைய பிறப்பு இறப்ப முடிவு பண்றது அதோட அதோட கர்ம வினைகளை பொறுத்து தான் இருக்கு. என்னோட அனுபவத்துல சில இடத்துல பார்த்திருக்கிறேன், தற்கொலை செய்து கொண்டவர்கள் வேகமாக பிறப்பெடுத்த ஆத்மாவையும் பார்த்திருக்கிறேன், மனிதர்களை பார்த்திருக்கிறேன்.
ம் ம்
அதே மாதிரி ம வாகனத்துல அடிபட்ட இறந்து போன ஆத்மா, இறந்து போனவங்க உடனடியா பிறப்பு கொடுக்கக்கூடிய மனிதர்களையும் நான் பார்த்திருக்கிறேன்.
இல்லை, இதுல எனக்கும் ஒரு அனுபவம் இருக்கு சாமி. ஆக்சுவலி தர்மபுரிலேருந்து என்னோட ஃப்ரெண்டு கூட தம்பி வர்றாரு.
என்னங்க ஐயா? ம். ம்.
வர்றவர் ஆக்சிடென்ட் ஆகிட்டார். கோவாலேருந்து வந்து தருமபுரி பக்கத்தில் ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு.
ம்.
அந்த அம்மா வந்து ஒரு மீட்டிங் போயிருக்க, பிஸ்னஸ் மீட்டிங் போகிறப்ப அழுகுறாங்க. நான் சும்மா எதாச்சியா சொன்னேன், அது எங்கேயும் போகலங்க, பத்து மாதம் திருப்பி உங்கள்கிட்ட தான் உருவெடுக்க போகுது, ரெடியாக இருந்துருங்கன்னு தான் சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
கரெக்டாக ஒரு பன்னெண்டாவது மாதம் குழந்தை வந்துச்சு.
ம்.
ஆம்பளை பையன் அப்பயே சொல்லிட்டு வந்துருன்ட்டு, அதே மாதிரி ஆம்பளை பையன் தான் பிறப்படுத்தான்.
ம்.
ஒரு அந்த ஆத்மாவான்னு தெரியல, பட் நம்ம எனக்கு தோணுன இன்ட்யூஷன்ல சொன்னது.
அதாவதுங்க ஐயா, இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் அதே மாதிரி வீட்டுல ஒரு மரணம் ஏற்பட்டா அந்த மரணம் ஏற்பட்டவர்கள் நம்ம குடும்பத்துல வந்து பிறப்பாங்க, கரு உருவாயிடுச்சுன்னா அதுல பிறப்பாங்கன்னு ஒரு மனிதனுடைய நம்பிக்கை இருக்கு.
ம்
அந்த நம்பிக்கைக்கு நான் எதிராக சொல்றதா நீங்க நினைச்சிடாதீங்க.
இல்லை இல்லை சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, ஏன்னா அந்த நம்பிக்கை சிலவர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டுல நான் என்னுடைய மகன் இறந்து போயிட்டான், அவன் என்னுடைய மருமகள் வயித்துல வந்து பிறந்திருக்கிறான், இல்லைன்னா என்னுடைய தாய் இறந்து போயிட்டா, என் தாய் வந்து என்னுடைய மனைவி வயித்துல வந்து பிறந்திருக்கிறா. அவங்களுடைய நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த நம்பிக்கையை நான் உடைக்கணும்னு ஆசைப்படலை. ஆனா உண்மையை பார்க்கும்போது அப்படி நடக்கிறது வாய்ப்பு இல்லைங்க.
ம்
ஏன்னா அதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு ஆத்மா சரீரத்தை விட்ட பிறகு அவங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரிதான் சரீரம் கொடுக்கப்படும். அது இந்த இல்லத்துலதான் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கணக்குங்கிறது இல்ல. மனிதனுடைய மூளை என்னைக்குமே வந்து என்னன்னு நம்ம கூட வாழ்ந்தவங்க நம்ம கூட இருக்கணுங்கிறத ஆசைப்படும். அதை வைத்து அவர்கள் நினைப்பார்கள் அவங்களுடைய. அதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்கும், இறந்து போனவங்களுடைய செயல்கள் எல்லாமே பிறக்கக்கூடிய குழந்தைகள் செய்து காட்டும்.
இதுதான் நான் இப்போ சொல்ல வந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க.
ஆஹ் ஆஹ் செயல் பண்ண காட்டும்.
படிச்சிட்டீங்களா என்னன்னு தெரியல. ஆ ம்
உடனடியாக நமக்கு என்ன தோணும்னு கேட்டீங்கன்னா, இறந்தவர் தான் நம்ம வயித்துல பிறந்துட்டாங்க, அந்த செயல் நம்மளுக்கு வந்துருச்சு அவங்க நினைப்பாங்க. ஆனா இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கருவை சுமந்துட்டு இருக்கக்கூடிய தாய் இறந்து போனவர்களுடைய பழக்க வழக்கங்களை அதிகமாக சிந்திச்சிட்டு இருப்பாங்க.
ம் ம்.
அந்த பழக்க வழக்கங்களை அந்த ஆத்மா தான் என் உடம்புல இருக்கு, என் வயிற்றுல கருவுல இருக்கிறதா நினைக்கிறதுனால அந்த உயிரை அந்த செய வெளியே வந்த பிறகு அந்த ஆத்மா செய்த அந்த செயலை இது செய்யும்.
ம்.
இது ஒன்று. அடுத்தது கூட இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த கரு வயிற்றுல இருக்கக்கூடிய கருவை அதிகமாக சிந்திப்பாங்க. இவர்கள் வந்து பிறக்க போறாங்கன்னு சிந்திக்கிறதுனால இவர்கள் எண்ணத்தினாலும் கூட அந்த இறந்து போன ஆத்மா செய்த செயல்கள் பிறக்கக்கூடிய அந்த கரு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனா அந்த கரு தான் இங்க வந்து பிறக்கும் அப்படிங்கிறது கிடையாது.
ம். ம்.
வாய்ப்பு நூத்துக்கு நூறு கிடையாது.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த பிறப்படுத்தவர்களை நான் பார்த்திருக்கேன், தற்கொலை பண்ணவங்க பிறந்தவங்க நான் பார்த்திருக்கேன். நீங்க எங்க பார்த்திருக்கீங்க, எப்படி நீங்க ரியலைஸ் பண்ணீங்க?
ஆஹ் அதாவதுங்கய்யா, ஒரு சம்பவம் நடந்தது. என்ன பாக்குறதுக்கு ஒரு நண்பர் வந்திருந்தாரு.
ம்.
அவர் நண்பர் வந்தவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதை எடுத்தாலும் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தார். நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னார்னா, இல்ல இது இப்படி நடந்துரும், நாளைக்கு எனக்கு இது மாதிரி நடந்துரும், இப்படி ரொம்ப பயத்துல உச்சத்துல இருந்தாரு. இப்ப கமலோடைய தெனாலிராமன் படத்துல அவர் வந்து எதை பார்த்தாலும் பயம் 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 வரல, அந்த மாதிரி பயங்களா இருந்துட்டு இருந்தது.
ம்.
அப்போ அவர் என்கிட்ட சொல்யூஷன், எனக்கு ஏன் இந்த மாதிரி பயம் வருதுன்னு தெரியல, ஆனா நான் வந்து நிறைய மோட்டிவேஷன் கிளாஸ்க்கு போயிட்டு இருக்கிறேன், அதே மாதிரி நான் நிறைய விஷயங்களை ப்ராக்டிக்கலா சரிப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றேன், ஆனாலும் எனக்கு அந்த பயம் எனக்கு போக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாரு. அது பயம், அவருக்கு வயசு என்ன பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு.
ம்.
நாற்பத்தி ரெண்டு வயசும் அவருக்கு பயமா தான் இருக்கு. எதை பார்த்தாலும் பயம். மனைவியை வந்து சிறு சிறு விஷயத்துக்கு மனைவியை தான் முன்னாடி அனுப்புவாரு.
ம்.
அப்ப அவர் என்கிட்ட இதை பத்தி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓகே இவருடைய பிறப்பு என்னவாக இருக்கும் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு நான் முயற்சி பண்றதுக்கு முயற்சி பண்ணும்போது அவருடைய பிறப்பை நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் முன் ஜென்மத்துல தற்கொலை செய்து கொண்ட ஆத்மா உடனடியா பிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
தற்கொலை செய்திருக்காரு, செய்ய செய்திருக்காரு ஏதோ ஒரு காரணத்துக்காக, அது பொருளாதார சுமைகளா இருக்கலாம், அது குடும்பம், அது நான் அதுக்குள்ள எதற்காக தற்கொலை பண்ணாருன்னு நான் போகல. ஆனா இவர் தற்கொலை பண்ண பிறகு அவருக்கு அந்த காலம், அந்த இப்ப வந்து ஒரு ஆத்மாவா வாழக்கூடிய அந்த இருக்கக்கூடிய பித்ருலோகத்துல வாழக்கூடிய காலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த காலம் வந்து அதிகமாக கொடுக்கப்படாதனால உடனடியா பிறப்பு கொடுக்கப்படுறதுனால அதுக்கு பயம் அந்த மனிதர்கிட்ட இருந்து வெளிப்படுறதா நான் உணர்ந்தேன்.
ம். ம்.
அப்போ அவருக்கு சில முறைகள்ல சொல்லி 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 இது வந்து ஆத்மா நீங்க எதையும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவரை கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் பண்ணி இப்ப கொண்டு வந்துட்டேன். ஆனா நான் அவருடைய முன் ஜென்மத்தை பார்த்தேன்னு அவருக்கு நான் தெரியப்படுத்தல.
ம். ம். ம்.
நான் காரணத்தை தெரிந்து கொள்ளும் போது இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். இது எப்படி நீங்க பாத்திர முடியுமா? இது மாதிரி ப குருஜி சொல்லி கொடுத்துருக்காரு உங்களுக்கு?
அதாவதுங்க, நீங்க மெடிடேஷன் பண்ண போறீங்கன்னு வச்சுடுங்களேன், இப்ப நல்லா நீங்க தியானங்கள் தொடர்ந்து பயிற்சிகளை இருக்கும்போது சில மனிதர்களை பார்க்கும்போது அவர்களுடைய ஒட்டுமொத்த விவரங்களை நம்மளால உணர முடியும்.
ம். ம். ம்.
இது எல்லா விஷயத்துக்கும் நடக்காது. இப்ப நான் வந்து நான் உங்களுடைய வருங்காலத்தை நான் தெரிஞ்சுக்க போறேன், இதுக்கு முன்னாடி எங்க பிறந்தீங்க தெரிஞ்சுக்க போறேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கட்டளை போட்டு நான் தெரிஞ்சே தீர்வேன்னு போனா என்னால அது பார்க்க முடியாது.
ம். ம்.
எதேச்சையாக எனக்கு அது நடந்த சம்பவத்துல அதை நான் அன்னைக்கு என்னால உணர முடிஞ்சது. உணர்ந்த பிறகு நான் ஓகே இவர் இப்படிதான் இருக்காரு, இதுல இருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கு சில உத்தரவுகள் கிடைச்சது, அதை வச்சு அவர்கிட்ட சொன்னேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, முழுவதும் சரியாயிட்டாருன்னு நான் சொல்லலை.
ம். ம்.
முன்பு என்ன பார்க்க வர்றதுக்கு இருந்ததை விட இப்போ ஒரு அறுபது பங்கு பரவாயில்ல, நாற்பது பங்கு இன்னும் கொஞ்சம் பயத்துலதான் இருக்கா. காலம் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சரிப்படுது.
நிச்சயமா.
இதை வச்சுதான் சொன்னேன் நான் உங்ககிட்ட, அந்த இறந்த தற்கொலை செய்த ஆத்மாவுடைய நான் இறந்ததை நான் பார்த்திருக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொன்னேன்.
ம்.
நான்
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இப்ப ஆத்மாக்கள்னால பயம் இல்லைன்ட்டீங்க.
ம்
ஆத்மாக்கள் உதவி பண்ணுமா?
கண்டிப்பா பண்ணும்.
அதுவும் நான் ஏன் கேட்கிறேன்னா பர்டிகுலரா உங்களுக்கு அதுல எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம்.
ஆ கண்டிப்பா.
ம், சொல்லுங்களேன், என்னென்ன உதவிகள் பண்ணிருக்கீங்க?
அதாவது இது எல்லார் குடும்பத்திலயும் நடக்கும்.
ம்.
நீங்க நினைக்கலாம் இப்ப எனக்கு மட்டும் நடந்துட்டதா நீங்க நினைச்சிட்டு நான் வந்து ஒரு சாது இல்லைன்னா ஒரு சன்னியாசி அந்த பாதையை பின்பற்றேன், எனக்கு இவர்கள்லாம் உதவுறாங்க அப்படின்னு சொல்றதை விட எல்லாத்துக்கும் அந்த உதவிகள் நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். அவர் பேரு வந்து அன்பு குமாரா, இது ஒரு ஒரு நண்பர் பேரு. அவர் வந்து என்னை பார்க்கறதுக்காக வந்திருந்தாரு, மகாராஷ்டிரா மும்பையில பார்க்க வந்திருந்தாரு. அப்போ அவர் உடம்ப வந்து ஹீல் பண்றதுக்காக, ஏன்னா அவருக்கு தொடர்ந்து நோய், அவருக்கு எப்ப பார்த்தாலும் அவருக்கு உடல்ல வந்து பீனி நோய்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்பட்டுட்டே இருந்தது. அப்போ அவர் என்னை பார்க்க வரும்போது நான் என்ன பண்ணேன்னா, அவர் உடம்ப ஹீல் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சக்கரத்தை நான் ஹீல் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணும்போது என்னை சுத்தி ஒரு பெண் ஆத்மா நடமாடுவதை என்னால உணர முடிஞ்சது.
ம்.
அது வந்து கெட்ட ஆத்மாவா இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா நம்ம பக்கத்துல அது அதிகமாக ஒன்றி இருக்கு அப்படிங்கிறதுனால அது கெட்ட ஆத்மாவா இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சது. அவர் உடலை நான் நல்லா சுத்தம் படுத்தி ஆஹ் அவருக்கான அவருக்கான சக்தி ஊட்டுதல்கள் எல்லாமே நான் பண்ணி முடிச்சுட்டு அந்த நீரை எடுத்து என் பக்கத்துல இருக்க ஒருத்தவங்களை போய் கொட்ட சொன்னேன். கொட்டின பிறகு அவங்க கிளம்புறாங்க. அந்த உருவத்தை எது நேரடியா பாக்குறேன்.
ம்.
ரொம்ப இப்ப எப்படி நீங்க உட்கார்ந்துருக்கீங்களோ அந்த மாதிரி அந்த உருவத்தை பாக்குறேன். அப்ப உருவத்தை பார்க்கும்போது ஏன் நம்ம பக்கத்துல இப்படி நிக்குது அந்த உருவம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு சின்ன அச்சம் வந்ததுனால எனக்குள்ள அந்த கேள்வியை நான் வந்து எனக்கு வழிகாட்டக்கூடிய ஆஹ் ஆத்மா கிட்ட நான் வந்து அந்த கேள்வியை நான் கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, இப்ப நீங்க ஹீல் பண்ணிட்டு இருந்தால அவருடைய தாயார் அவங்க.
ம். பாருங்க, இப்போ இறந்ததுக்கு அப்புறம் கூட காத்துக்கிட்டு நிக்கிறாங்க பாருங்க.
ஆஹ் தாயார் அவங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ கேட்கும்போது அவர்கிட்ட நான் இதை வந்து அவர்கிட்ட சொல்லலை, அப்போ அவர்கிட்ட கேட்கிறேன். இதை நான் உத்தரவு தாயாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட உரையாட ஆரம்பிக்கிறேன். உரையாட ஆரம்பிக்கும் போது உங்களுடைய உங்க க உங்க குடும்பம் எப்படி, நீங்க எந்த ஊர்ல பிறந்தீங்க? அவர் ஏதோ உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்துல ஏதோ ஒரு கிராமத்துல பிறந்ததாகவும், அவர் வந்து சிறு வயசுல ஆறு மாத க குழந்தையா இருக்கும் போதே அவருடைய தாயார் இறந்திருக்காங்க.
ம்.
பாட்டி வளர்ப்புல வளர்ந்திருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து திருமணம் பண்ணாம அந்த ஒரே ஒரு பையன் தான் இருக்காங்க, வீட்டுல மத்த யாருமே இல்லை. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த ஆளுக்கு இப்போ நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பது வயசு இருக்கும்.
அப்ப நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பது வயசுக்கும் அந்த ஆத்மா, அந்த தாய் வந்து அந்த மனிதர் கூடயே இருந்திருக்காங்க.
ம்.
அப்ப அது உதவி செய்யாமலேயா இருக்கும் சொல்லுங்க?
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ இப்ப நான் என்னுடைய வாழ்க்கையில எனக்கு இப்ப உதவி செய்துட்டு இருக்க ஆத்மாவை மட்டும் நான் சொல்றதை விட உங்களுக்கும் உங்களுக்கு கூட இருந்தக்கூடிய உங்க மேல அன்பா இருக்கக்கூடிய ஆத்மா உங்களுக்கும் உதவதான் செய்யும். இந்த டிவி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் அவர்கள் வாழ்க்கையில அவங்களுக்காக உயர்வா நினைக்கக்கூடிய ஆத்மாக்கள் அவர்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் இருக்கும்.
நிச்சயமா சார், நிச்சயம்.
ஏதாவது ஒரு ரூபத்துல உதவி செஞ்சுட்டு தான் இருக்கும்.
ம், ம்.
ஆத்மாவால உதவி செய்ய முடியும், அன்பு செய்ய முடியும்.
இப்போ நான் எல்லாத்த பத்தியும் கேட்டுட்டு இருந்தேன்.
ம்
ஆனா இந்த ஒரு விஷயத்தை கேட்கவே மறந்துட்டேன். நான் இப்ப எல்லாத்த பத்தியும் கேட்டேன் சாமி. இந்த கொலை பண்ணி இறக்குறாங்க இல்லையா, யாரோ ஒருத்தர் கொலை பண்ணிடுறாங்க, அவங்க இறந்துடுறாங்க, அன்எக்ஸ்பெக்டட் டெத் ஆயிடுறாங்க.
ம் ம் ம்
அப்ப அந்த ஆத்மா வந்து தான் வழிகாட்டுதுன்னே சொல்றாங்க. சில கேசஸ்க்கெல்லாம் டக்குன்னு உட்கார்றப்ப இந்த இடத்துல இது மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி இந்த ஆத்மா வழிகாட்டுதுன்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா சாமி?
ம்
அப்படி வழிகாட்டுமா கொலை பண்ணி இறந்தவங்களோட ஆத்மா? ஏன்னா எப்படியும் தெரியாம பண்ணியிருப்பாங்க.
ம்
போலீஸ்க்கே கூட ஒரு குழு கொடுத்துருக்காங்க. ஆனா திடீர்னு கண்டுபிடிக்கிறாங்களா அந்த ஆத்மா தான் வழிகாட்டுதுன்றாங்களா, அது உண்மையா?
ம் ஆஹ் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்ற சூப்பரான கேள்வி. இதை மா இந்த கேள்வியில வந்து ஒரு சில விஷயங்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அந்த ஆத்மா வந்து இறந்த ஆத்மா உதவுமா ஒரு கேள்வி. அந்த ஆத்மா தான் உதவிச்சா இல்லைன்னா மத்த எல்லாருமே வந்து அதற்கான முயற்சி எடுத்தாங்களா?
ம், ம், ம்.
இந்த இரண்டு விஷயம் அதுக்குள்ள பின்னி இருக்கு. ஆனா ஒரு தற்கொலை ஒரு ஒரு கொலை செய்யப்பட்டவோட ஆத்மாவை காவல்துறை விசாரணை பண்ணிட்டு இருக்குது. அவர்களுக்கு ரொம்ப கேள்விகள், அந்த அதற்கான தேடுதல்களை அவங்க தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதுக்கான பதில் கிடைக்காத ஒரு சூழல்ல ஒரு சின்ன விஷயத்தின் மூலமாக அந்த ஆத்மாவை கொலை பண்ணதுக்கான காரணத்தை அவங்க கண்டுபிடிக்கிறது நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்போ நம்ம நினைப்போம் அந்த ஆத்மா உதவிட்டதாக நம்ம நினைப்போம். ஆனா எத்தனையோ பேரை இன்றும் கொலை பண்ணிட்டு இன்னும் நல்ல மனிதர்களா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க,
ம். தெரியாத கேஸ்லாம் நிறைய இருக்கு, முடிக்க முடியாத கேஸ்லாம் நிறைய இருக்கு.
நிறைய பேர் இருக்கு.
ம்.
அப்போ அந்த ஆத்மா அங்க உதவிட்டுன்னு நீங்க நினைக்கும் போது ஏன் இவங்களுக்கு ஏன் உதவலை? நான் உங்க கேட்கற, இப்போ நீங்க பல ஜெயில பாத்தீங்கன்னா கைதிகளா இருப்பாங்க. சில நேரங்கள் அவர்கள் யாராவது சில பேர்கள் வந்து அந்த தப்பு பண்ணாம கூட இருக்கலாம், காரணங்கள் ஜோடிக்கப்பட்டிருக்கலாம், நமக்கு அது தெரியவே தெரியாது.
ம்.
ஒரு பக்கம் இதை கண்டுபிடிச்சதுனால நீங்க நினைக்கிறீங்க அந்த ஆத்மா வந்து கண்டுபிடித்ததாக நினைக்கிறீங்க. அப்ப இன்னொரு பக்கம் கண்டுபிடிக்காத கேஸ் எத்தனையோ பேர் இருக்கு.
ம்.
அப்போ இங்க ஆத்மாவை தாண்டி கர்ம வினைகள்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
நீங்க நீங்க ஆத்மா மட்டுமே பார்த்துட்டு இதை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டதா நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்கு பதிலே கிடைக்காது.
ம்.
அப்ப என்ன நீங்க இதை நீங்க பேசும்போது சொல்லுவாங்க, அப்ப இந்த இவரை இறந்து போயிருக்காரு, இவரை கொன்னது யாருன்னு இன்னும் பண்ணவே இல்லை, அப்ப அந்த ஆத்மாக்கு பலம் இல்லையா, காமிச்சு கொடுக்கலையா அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ இறந்த ஆத்மாவுடைய கர்ம வினைகள்னு ஒண்ணு இருக்கு. அப்போ தேடக்கூடியவங்களுடைய கர்ம வினைகள்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி கொலை செய்தவர்களுடைய கர்ம வினைகள்னு ஒண்ணு இருக்கு.
ஓ, இதெல்லாம் மேட்ச் ஆகிறத கண்டுபிடிக்க முடியும்.
கண்டுபிடிக்க முடியும். நீங்க ஆத்மா கண்டுபிடிச்சு கொடுத்ததுன்னு சொன்னீங்கன்னா நிறைய ஆத்மா கண்டுபிடிச்சு கொடுக்கலையா, அப்போ பலம் இல்லையான்னு நீங்க சொல்லுவீங்க.
ஆ, இல்ல. ம்.
நடக்கும்லாங்க ஐயா.
நிச்சயமா, நிச்சயம்.
அப்போ நீங்க வந்து எல்லாமே ஆத்மாவோட கண்ணத்தோட மட்டும் நீ கண்ணோட்டத்தோட மட்டும் நீங்க பார்க்காதீங்க.
ம்.
இதை தாண்டி சில பல காரணங்கள் இருக்கு.
ம். ம்.
ம். இந்த சிறு குழந்தைகள்லாம் பிறந்து கொஞ்ச நாள் நம்ம கூட நல்லா பழகிட்ட குழந்தை டக்குனு தண்ணி தொட்டில தவறிடுது, இல்லை வேற ஏதோ விஷயத்துல மரணிச்சிருது.
ம் ம் ம்
அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் நான் சொல்றது நம்ம பேசுனதெல்லாம் கொஞ்சம் வயது தெரிந்தவர்கள் சொன்னோம். அந்த மாதிரி குழந்தைகள்லாம் ஒரு படத்துல கூட காமிப்பாங்க.
ம்
இப்ப நான் தான் கடலுக்கு போனேன், நடம் பிடிச்சேன், நீ எதுக்குப்பா நீ அனுப்பிச்சு விட்ட அப்படிம்பாங்க.
ம்
எப்ப நீ ஆசைப்படுறதெல்லாம் நான் செஞ்சேன், அதனாலதான் நீ போனேன்னு அந்த பிள்ளை கடல்ல போய் தவறிடுறேன், எதுக்கு அனுப்புறேன்னு சொல்லி ஒரு சீன் மாதிரி வந்திருக்கு.
ம்
அந்த மாதிரிலாம் நடக்கிற சாத்தியங்கள் இருக்கா?
அதாவதுங்கய்யா, இந்த குழந்தை மரணத்தை பத்தி நான் உங்ககிட்ட கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னு நினைக்கிறேன்.
தாராளமா சொல்லுங்க, நம்ம உறவுகளுக்கு புரியணும்.
ஆமா, உறவுகளுக்கு கண்டிப்பா புரியணும். இப்போ ஒரு ஞானியோட ஆத்மா எந்த நிலையில பக்குவமாக இருக்கிறதோ அதே பக்குவ நிலையில தான் குழந்தையோட ஆத்மாவும் இருக்கும்.
ம்.
ஏன் குழந்தையோட ஆத்மாவும் ஞானியோட ஆத்மாவும் ஒன்றாக இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஞானி தன்னுடைய புலன்கள் எல்லாத்தையுமே வசப்படுத்தி இந்த உலக இன்பத்திலிருந்து அவனே தன்னை விடுவித்து கொண்டிருப்பான். குழந்தைகள் சரீரம் கட கொடுக்கப்பட்டிருக்கு, அவர்களுடைய புலன்கள் இன்னும் வேலை செய்ய ஆரம்பிக்கல, மனம்ங்கிறது ஒண்ணு உருவாக ஆரம்பிக்கல.
ம்.
நம்மளுடைய ஞான புருஷர்களும் என்னுடைய குருஜியும் நான் பார்த்த அனுபவத்திலையும் ஒன்னே ஒண்ணு விஷயம் புரிந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தையாக இருந்து இறக்கக்கூடிய ஆத்மா வந்து ரிஷிகளாகவோ இல்லைன்னா மகான்களாகவோ சித்தர்களாகவோ இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் தான் குழந்தையாக பிறந்து இறக்கிறதாக என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்ததுங்க.
ஓ ஓ அப்ப அவங்க ரிஷிகள் சித்தர்கள் தான்.
சித்தர்கள் தான். இப்போ ஏன் அவங்க மட்டும் குழந்தையா பிறந்து இறக்குறாங்க அப்படின்னு நான் சொல்றேன்னா, இப்போ நான் உங்க நான் தினமும் மந்திர உபாசனைகள் மூலமாக பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், ஞான கருத்துக்கள் எல்லாமே கேட்கிறேன். ஒரு கட்டத்துல நான் அந்த பிரம்மத்தை பத்தி ஒரு புரிதல் எனக்கு ஏற்படுது, கடவுளை பத்தி ஒரு புரிதல் ஏற்படுது. இந்த இந்த சரீரத்தை நான் விடுவதற்காக முயற்சி பண்ணி நான் பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சாதனை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பிரம்ம தரிசனத்தையும் நான் பெற்றுட்டேன். பிறகு எனக்கு இங்க என்ன வேலை? நான் என்ன பண்ணிடுறேன், நானே தற்கொலை பண்ணிக்கிறேன். நான் தான் பிரம்மத்தை உணர்ந்துட்டேனே.
ம். ம்.
அப்ப தற்கொலை பண்ணும்போது இந்த இயற்கையோட நீதி இறைவன் என்ன சொல்றான்னா, உன் சரீரத்துல இருந்து நீ விடுதலை அடையணும்னா கர்ம வினைப்படிதான் நீ விடுதலை அடையணுமே தவிர நீ சுயமா உன் நீனே வந்து உரிமையை எடுத்துக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதனால நீ மீண்டும் ஒரு இடத்துல பிறந்து இறந்து நீ அதுக்கப்புறம் வா அப்படின்னு கட்டளை இடுறதுனால தான் சிறு குழந்தைகள் வந்து அந்த மனம் உருவாகாத குழந்தைகள்னு சொல்லுவாங்க.
ம்.
மனம் வந்து அவர்களுக்கு நம்மளை மாதிரி மனம் வந்து அவங்களுக்கு செயல்படாது.
ம்.
பிறந்ததுல இருந்து பன்னெண்டு வயது வரைக்கும் பதிமூணு வயது வரைக்கும் இறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே முன் ஜென்மத்துல அவங்க ஞானிகள், பிரம்மத்தை உணர்ந்தவர்கள். இப்போது சரீரத்தை கொடுக்கப்பட்டு இங்க கொஞ்சம் விளையாண்டுட்டு சரீரத்தை விட்டு போ. இறக்குறதுக்கு பல காரணங்கள் கொடுக்கப்படும். அவன் நீந்த போனா ஆத்துல போனா அடிச்சுட்டு போயிட்டாங்க, வண்டியை வேகமா போட்டு போனா பைக்ல அடிச்சுட்டு போனாங்க, இதெல்லாம் ஒரு காரணங்கள் அந்த ஆத்மா சரீரத்துல இருந்து எடுக்கிறதுக்கு. நல்லா இருந்தா திடீர்னு பாத்தீங்கன்னா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா திடீர்னு இறந்து போயிட்டான்.
ஏதாவது ஒரு சின்ன காயின்ஸை விழுங்கினா விக்குனா இறந்து போயிட்டாங்க,
இல்லை, சாப்பாடு நைட்டு சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கலன்னு நடத்தினா காலைல இறந்துட்டாங்க.
இறந்து போயிட்டாங்க.
ம்.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆத்மா பெரிய யோக நிலைகள்ல பெரிய நிலையை அடைந்த ஆத்மா தான்.
நிச்சயமா. இப்போ ஆவிகள் உதவி செஞ்சதில்லை உங்களுக்கு, உங்க கூட வந்து பேசி ஆவிகள் உதவி செஞ்சிருக்கும் இல்லையா, நிறைய விஷயங்களை ஹெல்ப் பண்ணிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சுவாரஸ்யமான சம்பவங்கள் தான் நம்ம ஒரு சொல்லுவோம்.
ம் ம்.